Tiruvannamalai மாவட்டத்துல இருக்கக்கூடிய திருப்பத்தூருங்கிற இடத்துல பிரான்மலை அப்படின்னு ஒரு மலை இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த மலை சங்க காலகட்டத்துல பரம்பு மலை அப்படின்னு வழங்கப்பட்டது. இந்த பரம்பு மலையோட ஒரு முனையில பாரி மன்னன் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தான். பாரி மன்னன் ஆட்சி பண்ணக்கூடிய அந்த நாடு பரம்பு மலை நடுவுல வச்சு அமைக்கப்பட்டதுனால பரம்பு நாடு அப்படின்னு அழைக்கப்பட்டது. இந்த நாடும் இந்த மலையும் அதை சுத்தி இருக்கக்கூடிய காடுகளும் பயங்கர வளம் பொருந்தியதா இருந்ததுனால பாரி மன்னன் யாரு மேலேயும் போர் தொடுக்காம ரொம்ப அமைதியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்து வந்துகிட்டு இருந்தான். இந்த மலையில இவனுக்குன்னு ஒரு சின்ன அரண்மனையும் பக்கத்துல ஒரு குட்டி சிவன் கோவிலும் அதை சுத்தி மக்களுக்கான வீடுகளும் அமைக்கப்பட்டிருந்தது. பாரி மன்னன் அப்படின்னு சொன்ன உடனேயே நம்ம எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வரக்கூடியது பாரி வள்ளல் அப்படிங்கிற இந்த பெயர் தான். ஏன் இந்த பெயர் நம்மளுக்கு இவ்வளோ காலகட்டத்துக்கு ஞாபகம் இருக்குன்னா, அவர்கிட்ட எவ்வளோ நல்ல குணங்கள் இருந்தாலும் அவரோட கொடை தன்மை தான் அவரை வரலாற்றுல அழிய முடியாத ஒரு வள்ளலா மாத்திச்சு. இதனாலதான் பாரி வள்ளல் அப்படிங்கிற பேரை இன்னைக்கு வரைக்கும் நம்ம வரலாற்றுல அழியாம நம்மளால பார்க்க முடியுது. பாரி மன்னன் அவர்கிட்ட வரக்கூடிய எல்லா புலவர்களுக்கும் எல்லா விரலியர்களுக்கும் எல்லா பாணர்களுக்கும் எண்ணற்ற பொருள்களையும் எண்ணற்ற செல்வங்களையும் வழங்கி வந்துகிட்டு இருந்தாரு. ஒரு புலவரை அவர் பார்த்தாருன்னா ஒரு ஊரையே அவர் அடைஞ்ச மாதிரி, ஒரு நாட்டையே கைப்பற்றின மாதிரி அவர் ரொம்பவே சந்தோஷப்படுவாரு. ஒவ்வொரு புது புலவர் அவருக்கு நண்பராக கிடைக்கும் பொழுதும் அந்த புலவர்களுக்கு உணவு கொடுக்கறதாகட்டும், உடை கொடுக்கறதாகட்டும், ஏன் அந்த புலவருக்கு ஒரு சில நேரத்துல ஒரு ஊரையே அவர் வழங்கி இருக்காரு. அந்த ஊர்ல வரக்கூடிய செல்வத்து மூலமா அந்த புலவர் பிழைக்கிறதுக்கான வழிகளையும் செஞ்சு கொடுத்திருக்காரு. அந்த அளவுக்கு புலவர்கள் மேல பயங்கர மரியாதை இருக்கக்கூடிய ஒரு மன்னனா பாரி மன்னன் இருந்தாரு. இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் பாண்டிய நாட்டுல இருக்கக்கூடிய கபிலர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய புலவரை பத்தி பாரி மன்னன் கேள்விப்படுறாரு. உடனேயே இந்த புலவரோட நட்பு கொள்ளணும்னு அவரு ரொம்பவே ஆசைப்படுறாரு. ஆனா அவ்வளோ பெரிய புலவர் இங்க வருவாருன்னு நம்ம எதிர்பார்க்கறது ரொம்பவே தப்பு, நம்மளே அவரை கூப்பிடுறதுதான் மரியாதை அப்படின்னு சொல்லி ஒரு தூதுவன் மூலமா கபிலரை கூட்டிட்டு வர சொல்லி சொல்றாரு. அந்த தூதுவன் அங்க போய் ரொம்பவே பணிவான வார்த்தைகள்ல பாரி மன்னன் உங்களோட நண்பனா இருக்க விரும்புறாருன்னு கபிலர் கிட்ட சொல்றாரு. இதை கேட்ட கபிலரும் பாரி மன்னனை பாக்குறதுக்காக பரம்பு நாட்டுக்கு வராரு. கொஞ்ச காலகட்டங்களிலேயே கபிலரும் பாரி மன்னனும் இணையற்ற தோழர்களாகிறாங்க. பரம்பு நாட்டோட அவைகள புலவரா கபிலர் மாறுறாரு. பாண்டிய நாட்டுல இருந்து மொத்தமா வந்து பரம்பு நாட்டிலேயே அவர் தங்கிடுறாரு. அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்பவே அந்யோன்யமான ஒரு நட்பு ஏற்படுது. பாரி மன்னனுக்கு அந்த மலையும் அதை சுத்தி இருக்கக்கூடிய காடுகளையும் சுத்தி பார்க்கறதே ரொம்ப சந்தோஷமான ஒரு இன்பமான நிகழ்வா இருந்துட்டு இருந்தது. ஒரு நாள் அவர் காட்டுல தான் தேர்ல தேரோட்டியோட வந்துகிட்டு இருக்கும் பொழுது அந்த காட்டோட வளங்களை பார்த்து மனம் பூரிச்சு சந்தோஷமா வந்துகிட்டு இருக்காரு. தேர் ரொம்பவே மெதுவா நகர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது திடீர்னு பாரி மன்னன் தேரை நிறுத்த சொல்றாரு. அந்த தேரோட்டி ஒண்ணுமே புரியாம தேரை நிறுத்தணும்னே அவர் பக்கத்துல யாரும் துணை இல்லாம அனாதையா ஆடிக்கிட்டு இருந்த ஒரு முல்லை கொடியை பாக்குறாரு. அந்த கொடியை பார்த்தோன்னே அவருக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. அந்த கொடியை பார்க்கும் பொழுது அவருக்கு ஞாபகம் வந்த விஷயம், ஒரு சின்ன குழந்தை தான் நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணி தனக்கு எந்த பிடியும் இல்லாம அடிக்கடி கீழே விழுந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த இளம் முல்லை கொடி எந்த ஒரு பற்றும் இல்லாம காத்துல ஆடிக்கிட்டு இருக்கிறதா அவருக்கு தோணுது. இதே ஒரு விவசாயியா இருந்திருந்தா பக்கத்துல இருந்து ஒரு மூங்கில் மரத்தை கொண்டு வந்து வச்சு அந்த முல்லை கொடி படறதுக்கு உதவி செஞ்சிருப்பான். ஆனா பாரி மன்னனுக்கு தாங்கிட்ட என்ன இருக்கோ அதை மத்தவங்களுக்கு கொடுத்து உதவுறதுங்கிறது அவருடைய வழக்கமா இருந்தது. இந்த விஷயம் இல்ல, இன்னொரு நாள் உதவி பண்ணிக்கலாம், அப்புறமா இவங்களுக்கு செஞ்சுக்கலான்னு அவர் நினைச்சதே கிடையாது. தாங்கிட்ட கையில என்ன இருக்கோ அது உடனே உதவின்னு கேட்கறவங்களுக்கு அவர் கொடுத்துருவாரு. அப்பேற்பட்ட மனசு இருக்கிற அவரு இந்த முல்லை கொடியை பார்த்தோன்ன அந்த முல்லை கொடி மேல பரிதாபப்பட்டு தன்னுடைய தேரை எடுத்து அந்த முல்லை கொடி கிட்ட நிறுத்துறாரு. அந்த தேர்ல இருந்து குதிரைகள் ரெண்டையும் அவிழ்த்து விடும்படியா தேரோட்டி கிட்ட சொல்றாரு. குதிரைகளை துரத்தினதுக்கு அப்புறமா அந்த தேரை முல்லை கொடியில சுத்தி விடுறாரு. அந்த முல்லை கொடி அந்த தேர் பற்றின உடனேயே இன்பமா படர ஆரம்பிக்குது. அதை பார்த்து பாரி மன்னனும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. தான் தேரோட்டியை கூட்டிக்கிட்டு நடந்தே ஊருக்கு போறாரு. ஊர்ல குதிரைகள் ரெண்டும் போனோன்னே மக்கள் எல்லாரும் பயந்து போறாங்க. மன்னனுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, தேர்ல தானே போனாரு, குதிரைகள் மட்டுமே வருதே அப்படின்னு எல்லாரும் கவலைப்படுறாங்க. கொஞ்ச தூரத்துல மன்னனும் தேரோட்டியும் நடந்து வரத பாக்குறாங்க. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமா இருக்கு. தேரோட்டி ஊருக்குள்ள போனோன்னே தேரை எப்படி அவர் முல்லை செடிக்கு கொடுத்தாருங்கிற கதைய சொல்றான். அதை கேட்டு ஊர் மக்கள் எல்லாரும் பூரிச்சு போறாங்க. இப்பேற்பட்ட மன்னனோட ஆட்சியில நம்மளாம் இருக்கிறதுக்கு எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும்னு ஆளுக்கு ஆள் பேசிக்கிறாங்க. முல்லைக்கு தேர் கொடுத்த பாரின்னு இவரோட பேர் ஊர் முழுக்கவும் உலகம் முழுக்கவும் பிரசித்தி பெற ஆரம்பிக்குது. கபிலர் இந்த ஒரு நிகழ்ச்சியால ரொம்பவே சந்தோஷப்பட்டு போறாரு. பாரி மன்னனுக்கு அங்கவை சங்கவைன்னு ரெண்டு பெண்கள் இருக்காங்க. இந்த ரெண்டு பேரையும் தக்க இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாரி மன்னன் ரொம்ப காலமா காத்துக்கிட்டு இருக்காரு. ரெண்டு பேருமே அழகுலையும் அறிவுலையும் ரொம்ப சிறந்தவங்களா இருக்காங்க. இப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் பாண்டிய மன்னன் இந்த ரெண்டு பெண்களையும் தனக்கு மனம் புரிஞ்சு கொடுக்கும்படியா ஒரு ஓலை அனுப்புறான். பாண்டிய மன்னனுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பட்ட மகிழ்ச்சி இருந்தா. இருந்தாலுமே அந்த காலகட்டத்துல மன்னர்கள் பல பெண்களை மணக்கிறது சாதாரணமான விஷயமா இருந்ததுனால தனக்கு இவங்க ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி கொடுக்கும்படியா கேக்குறாரு. ஆனா இந்த ரெண்டு பெண்களோ 100ல 2 பேரா எங்களால அந்த புறத்துல ஒரு மகளிரா வாழ முடியாது, நாங்க திருமணம் ஆகாத அரசர்களை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிப்போம்னு கட்டுப்பாடா சொல்லிடுறாங்க. இதனால இவங்களும் இதுக்கு மறுப்பு தெரிவிச்சு பாண்டிய நாட்டுக்கு மறு ஓலை அனுப்புறாங்க. கோபப்பட்ட பாண்டிய மன்னன் பாரி மேல போர் தொடுக்கிறதுக்காக வரான். கிட்ட இருக்கக்கூடிய சோழர்கள் சேரர்கள் எல்லாரையுமே தன்னுடைய சேர்ந்துக்கும்படியா கூப்பிடுறான். ஆனா அவங்க ரெண்டு பேரும் எந்த காரணமும் இல்லாம பாரி மேல நம்ம போர் தொடுத்தோம்னா நம்ம பேர் கெட்டுருமே அப்படிங்கிறதுக்காக அவங்களும் பாரிக்கு அவங்களுடைய மகளை கல்யாணம் பண்ணி தரும்படியா ஓலைகள் அனுப்புறாங்க. அதுக்கும் பாரி மன்னன் பதில் ஓலையா மறுப்பு தெரிவிக்கிறான். இதையே சந்தர்ப்பமா எடுத்துக்கிட்டு அவங்க 3 பேருமே சேர்ந்து பாரி மேல போர் தொடுக்கிறாங்க.
பாரி ஆண்டுகிட்டு இருக்கிறது ஒரு மலை நாடு அப்படிங்கிறதுனால அந்த மலையில எப்படி ஏறணுங்கிறதோ இல்ல அந்த மலைக்கு மேல போய் எப்படி தாக்கணுங்கிறதோ மற்ற 3 மன்னர்களுக்கும் தெரியல. அதனால மலைக்கு கீழேயே நின்று அவங்க ரொம்ப காலகட்டமா போர் தொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில நேரங்கள்ல இந்த வீரர்களை மலைக்கு மேல ஏற சொல்றாங்க. அப்படி ஏறும் பொழுது மேல இருந்து பாரியோட வீரர்கள் நிறைய கற்களை உருட்டி விடுறாங்க. அந்த கற்கள்ல தாக்கப்பட்டு சில வீரர்கள் இறந்து போறாங்க. இன்னும் சில நேரங்கள்ல பாரியோட ஆட்கள் மேல இருந்து அம்பு எய்துறாங்க. கீழ இருந்து அம்பு எய்தும் பொழுது அது மேல இருக்கக்கூடிய ஆட்கள் மேல படமாட்டேங்குது. ஆனா மேல இருந்து பாரியோட ஆட்கள் அம்பு எய்தும் பொழுது குறி தவறாம அது பாண்டியனோட சேனையவே மொத்தமா அழிச்சிருது. இந்த மாதிரி இருக்கிறதுனால இனி நம்ம மேல போறது நம்மளுக்கு பாதுகாப்பு கிடையாதுன்னு கீழேயே முற்றுகையிட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு காலகட்டத்துல கண்டிப்பா பசியால பாரி மன்னன் நாட்டை விட்டு வெளியே வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கீழே இருந்த உணவு போக்குவரத்தை மொத்தமா தடுத்து நிறுத்தி வைக்கிறாங்க. இப்படி இருக்கும் பொழுது முற்றுகை ரொம்ப காலகட்டமா தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஒரு நாள் திடீர்னு ஒரு அம்புல கோர்க்கப்பட்ட ஒரு ஓலை அவங்களோட கையில கிடைக்குது. அந்த ஓலையில கபிலர் ஒரு பாடல் எழுதி அனுப்பியிருக்காரு. அந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னா, இங்க நாங்க மூங்கில்ல கிடைக்கக்கூடிய நெல்கள் மூலமாவும் பலாப்பழங்கள் மூலமாவும் சாப்பாடு அனுபவிச்சு ரொம்பவே சந்தோஷமா இருக்கோம். இந்த பலா கொட்டைகளை மாவாக்கி வள்ளிக்கிழங்குகள் இங்க எண்ணற்றது கிடைக்குது. இது ரெண்டையும் சமைச்சு நாங்க சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இங்க அளவில்லாத தேன்களோ வானத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் போல எண்ணற்ற தெளிவான தண்ணீர் இருக்கக்கூடிய சுனைகளும் இருக்கு. இதுல இருந்து தண்ணீர் எடுத்து தேன் எடுத்து நாங்க சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இங்க எங்களுக்கு எந்தவித உணவு கட்டுப்பாடும் கிடையாது. நீங்க இனி கீழே பல காலகட்டங்களுக்கு ஒவ்வொரு மரத்துக்கு யானை கொண்டு வந்து கட்டி போட்டாலும் ஒவ்வொரு மரத்துக்கு தேர் கொண்டு வந்து கட்டி போட்டு உங்க முற்றுகையை நீங்க நடத்தினாலும் உணவு பஞ்சம் இல்லாததுனால நாங்க நிம்மதியா மேல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இனி எவ்வளவு காலகட்டத்துக்குனாலும் எங்களால இப்படி வாழ முடியும் அப்படின்னு அதுல கபிலர் எழுதியிருக்காரு. இதை பார்த்தோன்னே மத்த 3 மன்னர்களுக்கும் கோபம் வந்தாலும் இனி இங்க முற்றுகையிடுறது பிரயோஜனம் இல்லாத வேலைன்னு அவங்களுக்கு புரியுது. கபிலர் தாங்கிட்ட இருக்கக்கூடிய கிளிகளையும் பறவைகளையும் பழக்கப்படுத்தி அவங்கள நாட்டிலிருந்து நெல் எடுத்துட்டு வரும்படியா பழக்கப்படுத்தி வைக்கிறாரு. இதனால இந்த கிளிகளும் பறவைகளும் அதுங்களால முடிஞ்ச நெற்பயிர்களை கொண்டு வந்து மேல மலையில கொடுக்குது. இந்த நெல்களை சமைச்சு அவங்க சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த 3 மன்னர்களும் இதுக்கு மேல நம்ம முற்றுகையிடுறது வீணான வேலை அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஊருக்கு திரும்பிடுறாங்க. திரும்பினதுக்கு அப்புறமா பாரி வள்ளலை எப்படியாவது போர் தொடுத்து கொல்லணும்னு ரொம்ப காலகட்டமா திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. கடைசியா அவங்களுக்கு ஒரு யோசனை வருது. 3 யாழ்ப்பாணர்களை கூப்பிட்டு அந்த 3 யாழ்ப்பாணர்களையும் பாரி மன்னன் கிட்ட பாடி பரிசு வாங்கும்படியாவும் அதே சாக்குல பாரி மன்னனை எப்படியாவது வஞ்சகமா கொன்னுடும்படியாவும் சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இந்த 3 யாழ்ப்பாணர்களும் பாரி மன்னன் முன்னாடி வந்து பாடுறாங்க.
மூணு பேரும் பாடி முடிச்சதுக்கு அப்புறம் இங்க இருக்கக்கூடிய காட்டை சுத்தி பார்க்கும்படி தான் விரும்புறதாவும் பாரி மன்னன் தங்களோட வரும்படியாவும் கேட்டுக்கிறாங்க. பாரி மன்னனும் இவங்களோட போறான். அந்த காட்டுல மூணு பேரும் சேர்ந்து வஞ்சகமா இந்த பாரி மன்னனை கொன்னுட்டு அங்கிருந்து யாழ்ப்பாணர் வேஷத்தை கலைச்சிட்டு வேக வேகமா தப்பிச்சு ஓடிடுறாங்க. இந்த நேரமா கபிலர் ஊருக்கு போயிருந்ததுனால இந்த விஷயம் கேள்விப்பட்டு கபிலர் பறந்து அடிச்சுக்கிட்டு பரம்பு மலைக்கு ஓடி வராரு. உயிரோட தான் நண்பனை பார்க்க முடியாம போயிடுச்சேன்னு நெஞ்சில அடிச்சுக்கிட்டு அழுகுறாரு. இனி என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு ரொம்ப தவிச்சு போய் இருக்காரு. அந்த நேரத்துல பாரி மன்னன் இறந்த செய்தி கேட்டு பக்கத்து நாட்டு மன்னர்கள் எல்லாருமே பரம்பு நாட்டை கைப்பிடிக்கிறதுக்காக வராங்க. உடனே கபிலர் பாரி மன்னனோட பெண்கள் அங்கவை சங்கவையை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் எப்படியாவது கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம உயிர் நீத்தரலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாட்டுக்கா போய் இவங்க ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணிக்க சொல்லி எல்லா மன்னர்கள்கிட்டயும் கேட்கிறாரு. ஆனா யாருமே இவங்களை கல்யாணம் பண்ண ஒத்துக்கல. கடைசியா இவங்க ரெண்டு பேரையும் ஒரு தக்க இடத்துல கொண்டு போய் விட்டுட்டு இனி இவங்க பத்திரமா இருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட தென்பெண்ணை ஆற்றங்கரையில தான் நண்பன் பாரி மன்னனை மட்டுமே நினைச்சு எதையும் சாப்பிடாம பசியாலையும் பட்னியாலையும் அப்படியே மெலிஞ்சு போய் உயிரை விட்டுடுறாரு. இவர் இறந்ததுக்கு அப்புறமா கொஞ்ச காலகட்டங்கள் கழிச்சு அந்த பக்கமா வந்த ஔவையார் அங்கவை சங்கவையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள கூட்டிட்டு போய் மலையமான் திருமுனைக்காரியோட வம்சத்துல வந்த ஒரு மன்னனுக்கு மனம் முடிச்சு வைக்கிறாங்க. பாரியோட வரலாற்று முடிந்தது.